நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது THINASAKTHI TV.
25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் மன அழுத்தத்தால் அதிகம் பாதிக்கப்படுவதாக இந்திய மனநல மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய காலகட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் பாதிக்கக்கூடியது மன அழுத்தம். கல்வி, வேலை, வருமானம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ஒருவருக்கு மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மன அழுத்தம் காரணமாக பெண்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. அதேபோல் ஆண்களுக்கும் இரத்த அழுத்தம், இருதய நோய் போன்றவற்றால் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்களும் பெருமளவில் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். அதற்கு செல்போனும் முக்கிய காரணமாக இருப்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த நிலையில் இந்திய மனநல மருத்துவ சங்கத்தின் 77வது ஆண்டு தேசிய மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. இதில் நாடு முழுவதுமிருந்து ஆயிரக்கணக்கான மனநல டாக்டர்கள், மருத்துவ வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைதான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. அதில் பல அதிர்ச்சியூட்டும் கவலைக்குரிய விஷயங்கள் இடம்பெற்றிருந்தன. மனநல பிரச்சனைகள் வாழ்வின் பிற்பகுதியில் ஏற்படுவதில்லை. பெரும்பாலும் இளம் பருவத்திலோ அல்லது இளமை பருவத்திலோ முன்கூட்டியே வெளிப்படுகின்றன. மனச்சோர்வு, போதைப்பொருள் பயன்பாட்டு கோளாறுகள் மற்றும் நடத்தை சார்ந்த பழக்கங்களும் தற்போது குறைந்த வயதிலேயே பதிவாகின்றன. சுமார் 34.6% மன அழுத்த பிரச்சனைகள் 14 வயதுக்கு முன்பும், 48.4% 18 வயதுக்கு முன்பும், 62.5% 25 வயதுக்குள்ளும் தொடங்குகின்றன. இது கல்வி முடிவுகள், தொழில் பாதைகள், உறவுகள் மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 2011ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 18 வயது முதல் 25 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மன உளைச்சல் 101.7% அதிகரித்துள்ளது. 60% மன அழுத்த பிரச்சனைகள் 35 வயதுக்கு உட்பட்டவர்களை பாதிக்கிறது. கல்வி அழுத்தம், வேலையின்மை, சமூக தனிமைப்படுத்தல், டிஜிட்டல் சாதனங்களின் அதிகப்படியான பயன்பாடு, போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் தீர்க்கப்படாத உணர்ச்சி துயரம் ஆகியவற்றின் சிக்கலான கலவையே இதற்கு காரணமாகும்.
உலக சுகாதார அமைப்பின் அறிக்கைப்படி 15 முதல் 29 வயதுக்கு உட்பட்ட நபர்களின் தற்கொலைக்கு மனநல பிரச்சனைகள் மூன்றாவது முக்கிய மரண காரணமாக உள்ளது. இளைஞர்களிடையே உள்ள மனநல சவால்களை தாக்குப்பிடிக்க முடியாத நிலையே தற்கொலையை தூண்டுகிறது என்கிறது அந்த அறிக்கை. இது ஒரு பொது சுகாதார அவசர நிலையாக மாற்றுகிறது. மன அழுத்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படாமல் இருக்கும்போது அவை பெரும்பாலும் நாள்பட்டவையாக மாறி நீண்டகால இயலாமைக்கும் குறிப்பிடத்தக்க சமூக சிக்கல்களுக்கும் மற்றும் பொருளாதார செலவுகளுக்கும் சீர்கேடுகளுக்கும் வழிவகுக்கும் என்று இந்திய மனநல மருத்துவ சங்கம் எச்சரித்துள்ளது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.